ஒரு அழகான கிராமத்தில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் அவனோட பையனோட மனைவிக்கு அந்த கூட்டு குடும்பமாக இருக்கிறதே பிடிக்கல. அதனால எப்படா தனி குடித்தனம் போவோன்னு அவ காத்துக்கிட்டு இருந்தா. என்னம்மா இப்போதான் எந்திரிச்சு வரியா? காலையில் வெள்ளனே எந்திரிச்சு கோலம் போடணும், அதுதான் ஒரு பொண்ணுக்கு அழகு. அப்படியா அத்தை, எங்கள் ஊர் சைட்லாம் நாங்கள் 8 மணி 9 மணிக்கு தான் கோலமே போடுவோம். அதே பழக்கமாயிருச்சு, அதனால தான் இப்போ எந்திரிச்சு வந்தேன். நீ இருந்தது நகரத்துக்குள்ளம்மா, அங்கே நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். அங்கே எல்லாருமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நீ இங்கே காலையில் எந்திரிச்சதுமே வாசல் தெளித்து கோலம் போட்டு குளிச்சு பொட்டு வச்சு சாமி கும்பிடணும். இதுதான் ஒரு நல்ல பொண்ணுக்கு அழகு. சரிங்க அத்தை, நான் நாளையிலேருந்து காலையில் வெள்ளனே எந்திரிச்சு எல்லாத்தையும் பண்ணிடுறேன், போதுமா அத்தை? லக்ஷ்மி, என்னம்மா சமைக்க போறியா? ஆமாங்க அத்தை, மணி ஆயிடுச்சுல, அவரும் இப்போ வந்துடுவார். இப்போ சமைச்சாதானே சமைச்சு சீக்கிரம் முடிக்க முடியும். லட்சுமி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதம்மா. உங்கள் மாமாவுக்கு என் சமையலை தவிர யார் சமையலும் பிடிக்காது. அதனால நானே சமைச்சிட்றேன். நீ போய் மற்ற வேலையை பார்க்குறியா? அவருக்கு என் கைப்பக்குவத்தில் சாப்பாடாக்கி போட்டாதான் நல்லா சாப்பிடுவாருமா. சரிங்க அத்தை, நான் போய் வேற வேலையை பார்க்குறேன், நீங்களே சமைச்சுக்கோங்க. அவள் மனசுக்குள்ளேயே திட்டிட்டு போயிட்டா. என்னம்மா இங்கே வந்து உக்காந்துருக்குற, எல்லாம் முடிச்சிட்டியா? அதெல்லாம் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன் அத்தை. லக்ஷ்மி, தலைக்கு எண்ணெய் வைக்கலையா? முடியெல்லாம் எப்படி காஞ்சு போய் கிடக்கு பாரு. எப்பவுமே காலையில் எந்திரிச்சதுமே எண்ணெய் வைக்கணும், அப்பதான் உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் தணியும், புரியுதா? இப்படி முடிய பப்பரக்கான்னு விரிச்சு விட்டுருந்தேன்னா பார்க்குறவங்களாம் என்னம்மா நினைப்பாங்க? நீட்டாரு. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி நல்லா வலிச்சு சீவணும், அப்பதான் ஒரு பொம்பளை நீட்டாக இருக்க முடியும். இப்படி நீ முடிய விரிச்சு போட்டிருந்தேன்னா பார்க்குறவங்களாம் பேய் பிடிச்சிச்சுன்னு நினைப்பாங்க. சரிம்மா, போய் சாப்பாடெலாம் திண்ணையில் எடுத்து வை. அவங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றலாம், திண்ணையிலே எடுத்து வச்சிரு. எல்லாம் திண்ணையில் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டாங்க. அவங்க அத்தை இவளையே வேலை வாங்குறது அவளுக்கு பிடிக்கல. ஏங்க, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலங்க. எல்லாரும் மாத்துக்கட்டில் என்னையவே வேலை வாங்குறாங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நான் சமைக்கிறது பிடிக்கலையாமா, அவங்க செய்கிறது தான் சாப்பிடுவாங்களாமா. அதனால நான் சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்க. காலையில் எந்திரிச்ச உடனே தலைக்கு எண்ணெய் வைக்கணுமா. எனக்கு எப்போ தோணுதோ அப்போ வைப்பேன், எப்போ தோணுதோ அப்போ சாப்பிடுவேன். இதெல்லாம் ஒரு காரணமாங்க? இதெல்லாம் மாத்துக்கட்டில் சொல்லி சொல்லி என்னை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நீங்கள் வேற வீடு பார்த்து கூட்டிகிட்டு போங்க, இல்லை நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன்.
லக்ஷ்மி, இதெல்லாம் ஒரு காரணமா? பெரியவங்க அதை இதையும் சொல்லதாம்மா செய்வாங்க. நம்ம அவங்க சொல்றதை கேட்கறதுலயும் தப்பு கிடையாதே.
எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போகலன்னா நான் இன்றைக்கே எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு கிளம்பிட்டா. அவனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அம்மா அப்பா வந்ததுமே பேசினான்.
அம்மா, அவளுக்கு இங்க இருக்க பிடிக்கலையாம்மா, நான் தனி குடித்தனம் கூட்டிட்டு போயிடுறேன்.
சரிப்பா, அவளுக்கு பிடிக்கலன்னா நீ தனி குடித்தனம் கூட கூட்டிகிட்டு போ, நாங்கள் அதுக்கு தடையாக இருக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க அம்மா மறுப்பு சொல்லாமல் தனி குடித்தனம் போன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாளே அவங்க தனி குடித்தனம் போயிட்டாங்க.
இனிமேலு நீ நிம்மதியா இரு போ.
ஏங்க எனக்கு இப்போதாங்க நிம்மதியாக இருக்குது. ச்சே, அந்த நரகத்துலேருந்து நான் தப்பிச்சேன். அதை பண்ணாத, இதை பண்ணாத, இந்த டயத்தில் இதை பண்ணு, என்னை இனிமேல் யாருமே கண்டிஷன் போட வாய்ப்பு கிடையாது. அவள் ஒரு மாதத்துக்கு சந்தோஷமாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிருது. தனியாக இருக்க ஒரு மாதிரியாகவே இருக்குது. ச்சே, என்ன பண்ணுறது? ஐயோ, பாத்திரம் எல்லாம் இவ்வளவு கிடக்கே. அந்த வீட்டில் அத்தை இருந்தாவாச்சும் பாதி பாத்திரத்தை விளக்கியாச்சும் வைப்பாங்க, சமைச்சு வைப்பாங்க. இங்கே வந்து எல்லா வேலையும் நம்மளே பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னும் நான் இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே விடிஞ்சிரும். சரி, போய் செய்வோம். செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட உக்காந்தா. ஐயே, என்ன இது? நான் செஞ்ச சாப்பாடு உண்மையிலே நல்லாவே இல்லையே. அத்தை ரொம்ப அருமையாக சமைச்சு வைப்பாங்க, அதை வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவேன். இந்த சாப்பாடை என்னால் கொஞ்சம் கூட சாப்பிட முடியல அப்படின்னு அவங்க அத்தை மேலே அவளுக்கு பாசம் வந்துருச்சு. அவளுக்கு தனியாக இருக்கப்பதான் உறவுகளோட அருமை புரிஞ்சுது. ஏங்க என்னை மன்னிச்சிருங்க, நம்ம அத்தை வீட்டுக்கே போயிடலாம். இங்கே தனியாக இருக்க எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. யாரும் பேச்சு துணைக்கு கூட இல்லாமல் ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது.
என்னம்மா திடீர்னு இப்படி சொல்ற? எதுவும் உனக்கு ஞானம் கீனம் வந்துருச்சா என்ன?
அங்கே இருக்கப்ப அவங்க அது இதுன்னு பேசுவாங்க, அதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்தப்ப யாருமே பேசக்கூட இல்லைன்னு வருத்தமாக இருக்குது. நம்ம அங்கேயே போயிடலாங்க.
உனக்கு அம்மாவை பத்தி சரியா தெரில. நீ செஞ்ச சாப்பாடு அம்மாக்கும் அப்பாக்கும் பிடிக்காதுக்குன்னு சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அம்மா ஏம்மா நீ சமைச்சிட்டு இருக்க? அவ சமைக்கலையா? அவளை சமைக்க சொல்ல வேண்டியதானே?
அப்படி இல்லைப்பா, அவளுக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த சமையலையும் அவள் தலையில் போட்டால் ஒட்டுமொத்த வேலையும் அவள் தான் பார்த்து கஷ்டப்படுவா. அதனால தான் அவள் செய்கிற சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லி வேற வேலையை பார்க்க சொன்னேன். பாவம் அவ, கொஞ்ச நேரமாவது உக்காரட்டும்.
பரவாயில்ல, மருமக மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறையே.
என் மருமக மேலே நான் பாசம் வைக்காம வேற யார் வைப்பா? என்ன சண்டை போட்டாலும் அவளும் நானும் எப்பவும் ஒன்றா தான் இருப்போம். அவளுக்கு என்னை விட்டா யார் இருக்கா? எனக்கு அவளை விட்டா யார் இருக்கா? அவளை எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். வேகமா அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் அவங்க மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அத்தை, உங்களோட அருமை தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிருங்க அத்தை. பரவாயில்லம்மா, எனக்கு தெரியும், நீ புரிஞ்சிட்டு வரணும் தான் நான் அமைதியாக இருந்தேன் இத்தனை நாளா. நீ திரும்ப வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒன்னாவே திருப்பி சந்தோஷமா இருந்தாங்க.